ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? நம்ம பழனி மலை முருகர் தண்டாயுதபாணியை தான் பார்க்க வந்திருக்கோம். அவர் அப்பாட்டு சண்டை போட்டு நல்லா மலை மேலே வந்து உட்காந்துக்கிட்டாரு சொகுசாக. நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம முருகரை பார்க்க வந்திருக்கோம். சரி, நம்ம கடவுளை கும்பிட்றதுனா சும்மாவா, கஷ்டம் தான் படணும். என்னெல்லாம் கஷ்டப்பட்டேன்னு வீடியோவில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாங்க பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பர்த்டே ஃபங்க்ஷன் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் தெரியுமா? அது எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் தான். அதனால் பொள்ளாச்சியிலேருந்து பழனி பக்கம்னு சொன்னாங்க. சரி, நம்ம பழனி முருகரையும் பார்த்துடலாம், வீடியோவும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயே தங்கிட்டோம். காலையில் ஆறரைக்கு ட்ரெயினுனாங்க, பார்த்தா ஏழரைக்கு தானா. நாங்கள் தெரியாமல் அஞ்சரைக்கு முழிச்சுன்னு இங்கே வந்து ட்ரெயினு ஏற வந்தாச்சு பொள்ளாச்சியிலேருந்து. ஐயோ என்ன அழகாக இருக்குது தெரியுமா இயற்கை காட்சிகள். அப்படியே பொள்ளாச்சிலேருந்து நல்லா குளு குளுன்னு இருக்குது. ட்ரெயினில் பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. பழனி வர ஒட்டன்சத்திரம், உடுமலைப்பேட்டைலாம் வருது பொள்ளாச்சிலேருந்து பழனி வர. இந்த ட்ரெயினில் பஸ்ஸில் ஜன்னல் ஓரத்துலேருந்து இப்படி வேடிக்கை பார்க்க நான் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஜன்னல் சீட்டு பார்த்து ஓடுவேன் பஸ்ஸுலலாம் ட்ரெயின்லலாம். ஏன்னா நல்லா வேடிக்கை பார்க்கலாம்ல, அந்த இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டு பாட்டு கேட்டுகிட்டே வரலாம். அதுவும் அந்த பொள்ளாச்சியிலேருந்து இங்கே உடுமலைப்பேட்டை பழனி வர அவ்வளோ அழகாக இருந்த அந்த இடங்கள் ரசிச்சுக்கிட்டே அப்படி மெய் மறந்து ட்ராவல் பண்ணேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நேச்சரான இடம். ஊர்களில் அது வேறு நேச்சராக இருக்குது. இப்போ இந்த சைடெலாம் நம்ம இந்த மலை பிரதேசம் அது வேறு நேச்சராக இருக்குது. ரெண்டுமே அழகாக இருக்குது. யாரெல்லாம் அப்படி ட்ராவல் பண்ணியிருக்கீங்க? இப்படி ட்ராவல் பண்ணால் பிடிக்கும்? உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். பழனி வர இது பார்த்திங்களா மலை அவ்வளோ அழகாக. இது ஒட்டன்சத்திரம் அவ்வளோ அழகாக தெரியுதா மலை பிரதேசம். ட்ரெயினை விட்டு இறங்கியாச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு நம்ம ஆட்டோவில் போனாலும் போய்க்கலாம், பஸ்ஸோ குதிரை வண்டியோ எல்லாமே இருக்குது. நாங்கள் குதிரை வண்டியில் தான் போகலான்னு பார்த்தோம். அப்புறம் டைம் ஆயிடுச்சு, சரி ஆட்டோ பிடிச்சிட்டோம். இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அங்கே கோயிலுக்கு வந்து நூறுரூபா தான் வாங்கினாங்க. எண்பது ரூபான்னு நினைக்கிறேன், எண்பது ரூபா. பக்தர்கள் பாருங்க, இவ்வளோ கூட்டம்.
நம்ம கோயில்கிட்ட இப்போ வந்துட்டோம். இங்கே நம்ம வேனோ பஸ்ஸோ ஆட்டோவோ எல்லாமே இதுவரை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நடந்து தான் போகணும். நடந்து போகணுன்னா பேட்ரி கார் இருக்கிற இடத்துக்கு தான். கோயிலுக்கு வந்து நாங்கள் நம்ம இப்போ ரோப் காரில் தான் போகிறோம். ட்ரெயின் வசதியும் இருக்குது தான், அங்கே அது க்யூ ரொம்ப இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ரோப் காரில் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரோப் காருக்கு போனோம். அப்போ அங்கே பேட்ரி கார் இருந்தது ரோப் கார் போகிறதுக்கு. பேட்ரி காரில் தான் இப்போ போயிட்டே இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ மக்கள். நாங்கள் போன நேரம் பார்த்து பங்குனி உத்திரம் டைம் அன்றைக்கி தான் கொடியேறி இருக்குது. அதனால் செம்ம கூட்டம். ஆனாலும் எப்படி நம்ம விடுவோமா? ரோப் காருக்கு டிக்கெட் ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா தான். நம்ம முருகனை பார்க்காம போயிடுவோமா என்ன? சென்னையிலேருந்து வந்திருக்கோம், நம்ம ஏன் திரும்பி போகணுன்ட்டு நாங்களும் சரி எந்த கூட்டம்னாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல சாமி கும்பிட்டு தான் போகணுன்ட்டு ஒரு வைராக்கியத்தோடு தான் போனது. இவங்களாம் நடந்து போகிறவங்க. இப்போ நம்ம அந்த ரோப் காருக்காக அந்த கூண்டுக்குள்ளே வந்தாச்சு. மூணு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணோங்க, திருப்பதி கோயில் மாதிரி வெயிட் பண்ணி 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 கூண்டுக்குள்ளே அப்படியே போனோம். வெயில் வேறு, பசிக்கவும் செஞ்சிச்சு. சரி நம்ம முருகருக்காக எல்லாத்தையும் தாங்கிக்கிடணும். சோதனை பண்ணித்தானே நம்மளுக்கு வெற்றி கொடுப்பாரு நம்ம முருகர். அவரே கோவத்தில் தான் வந்து இருந்தார். அதனால் நம்ம வே வேண்டுதலை நிறைவேற்றுவார். அந்த நம்பிக்கையில் தானே மக்கள் அவ்வளோரும் நம்ம பழனி மலை முருகன் பார்க்க போகிறாங்க. அது வந்து ரோப் கார் வர்ற இடம் தெரிதா, ஜூம் பண்ணி எடுத்தேன். ரோப் கார்லேயும் கொஞ்சம் மட்டும் போ பேர் போகிறதுனால அப்படியே லைன் மெல்ல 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 போச்சு. வாங்க அவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு ம சாமியை கும்பிட்டுன்னு வந்தாச்சு. நம்ம சாமியும் கும்பிட்டாச்சு. பாருங்கள் நம்ம பழனி மலை முருகரை பார்க்காதவங்களாம் பார்த்துக்கிடுங்க. கோயில் ஃபுல்லாக சுற்றி இருக்கோம். நான் சுற்றி எடுக்கலை, ஏன்னா ஃபோன் பிரச்சனை ஒரு பிரச்சனை. சரி அப்புறம் ஃபைன் போட்டுருவாங்க பிடுங்கிடுவாங்கன்ட்டு அதனால் என்னால் முடிஞ்ச அளவு கோயிலை எடுத்துட்டேன் வெளியே நின்று. அவ்வளோ அழகாக இருக்குங்க நம்ம கோயில் பழனி மலை முருகருக்கு. நான் இதான் ஃபஸ்ட் டைம். நீங்கள் யாரெல்லாம் நம்ம கோயிலுக்கு வந்திருக்கீங்க பழனி மலை முருகனுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்ப்போம். இது வந்து திரும்ப நம்ம கோயிலுக்கு போய்ட்டு நம்ம ரோப் காருக்காக வெயிட்டிங். இந்த கூண்டு இங்கே தான் கூண்டுக்குள்ளே வெயிட் பண்ணி தான் நம்ம அங்கேயும் போகணும். எவ்வளோ தூரம் நம்ம கோயிலை நான் இந்த பக்கம் எடுத்தனோ. சரி மக்கள் பாருங்கள், அதுக்காக உங்களுக்காக தான் எடுத்தேன். அந்த பக்கம் ஃபுல்லாக சுற்றி போனோம். க்யூ ஒவ்வொரு க்யூவாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஐயோ அதேமாதிரி இந்த கூண்டுக்குள்ளே இருக்கும்போது இந்த பாருங்க இந்த குரங்கு சேட்டை, அதேமாதிரி எதுவும் சாப்பிட்றதுக்கு வச்சிடாதீங்க, பிடிங்கிரும். நான் ஏதோ ஒன்று சாப்பிட்டேன், என்னையே பார்த்துட்டு கிட்ட வந்துட்டு அப்படியே ஒளிச்சு வச்சு பேக்கில் வச்சுட்டேன். எல்லோரும் என்னது என்னதுன்னாங்க. அப்புறம் நான் ஒளிச்சு வச்சதுனால அப்புறம் போயிட்டு. அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும், எதுவும் சாப்பிட்றக்கூடாது இந்த லைனில் நிற்கும்போது.
அந்த நாங்கள் அந்த ரோப் கார் வெயிட் பண்ணும்போது அப்படியே நம்ம மலையிலேருந்து கீழே அப்படியே வீடு எடுத்தோம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பழனி மலை அடிவாரம் இது. நிறைய லைன் இருக்குது. விஐபி லைன் இருக்குது, இரநூறுவா லைன் இருக்குது, இருபது ரூபா லைன் இருக்குது. நாங்கள் விஐபி லைனில் தான் போனோம். அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் வர முடிஞ்சிச்சு.
ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருக்குது?
ரோப் காரில் பாருங்கள், ரோப் காரில் அப்படி சைங் அப்படின்னு கீழே வருது. சரி, இது ஒரு அனுபவம் தானே. நான் இதெல்லாம் ஒரு நாள் வந்ததில்லை ரோப் கார்லலாம். வேறு இடத்துல போயிருக்கோம் நம்ம. இப்போ குயின்ஸ்லாண்டு அங்கங்கெல்லாம் இப்போ ரோப் கார் இருக்குது. ஏன்னா நம்ம பழனி மலைக்கு நான் இதுதான் ஃபஸ்ட் டைமாக ரோப் காரில் போகணுங்கிறக்காகவே வந்தேன். நல்லா தான் இருந்துச்சு ரோப் காரு. ஃபோனெல்லாம் யாரும் கொண்டு போகக்கூடாது, not allowed. அப்படியே இப்போ ரோப் கார்லேயே ஒரு ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கீழே வரோம். அப்புறம் நாங்கள் அப்படி ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். பசி இறங்கி வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணோம் ரோப் கார் வரதுக்காக. சரி, ரோப் கார் இல்லை, பேட்ரி காருக்காக, பஸ் ஏற போகிறதுக்காக. இவங்கெல்லாம் நடந்து அங்கே போயிட்டு வ வர்றாங்க சாமி கும்பிட்டுட்டு. கூட்டம் கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். அதான் அந்த விசேஷ நாள் சண்டே. நம்ம இந்த இனியெல்லாம் அந்த கோயில் குளத்துக்கு போகிறத அவாய்ட் பண்ணோம். அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நல்ல திடமாக இருந்தால் போகலாம். கொஞ்சம் இந்த சுகர் ஆட்கள், வெயில் தாங்காதவங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த விசேஷ நாள்கள்லாம் போகிறத அவாய்ட் பண்ணணும். நம்ம தான் எப்படிப்பட்ட ஆள், எந்த இதுனாலும் பார்த்தே தீரணுன்ட்டு ஒரு வெறியோடு தானே இருப்போம். அதனால் நான் பார்த்துட்டேன். எங்கள் அண்ணி என் கூட வந்தாங்க. அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. இருந்தாலும் அவங்களும் அவங்க ரொம்ப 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 சாமி பக்தி. அதனால் அவங்களும் கஷ்டப்படலை. நான் வெளியாட்கள்லாம் சொல்கிறேன் பொதுவாக. ரோப் காரை விட்டு கீழே இறங்கி செருப்பெல்லாம் தொட்டுட்டு அப்படியே பஸ் ஏறுறதுக்கு வந்தோம். இங்கே பாருங்கள், இருந்து பார்த்தா முருகர் கோயில் தெரியுதா? பழனி மலை முருகர் அங்கே தெரிஞ்சிச்சு. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது பழனி மலை முருகர். இடப்பட்டனால வந்து சாமி தரிசனம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய இடம். ஆறு படை வீடில் நம்ம பழனி முருகன் ஒன்று இருக்கார். அதனால் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். நடந்து போகிறவங்களுக்கும் தனித்தனி பாதைலாம் இருக்குது. அந்த நம்ம பார்த்தோம்னா அது ஒரு பாதை, அங்கங்கே பாதை வச்சுருக்காங்க நடந்து போகிறவங்களுக்கு, கீழேருந்து மலையில் ஏறுறவங்களுக்கு. தெரியுதா நம்ம பழனி மலை முருகன் மேலே? நாங்கள் கீழே வந்துட்டோம். அங்கே அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம்.
சரி, என் வீடியோவை எல்லோரும் பார்க்குறீங்களா எப்படி? திரும்ப திரும்ப எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் ரெண்டு வீடியோலாம் இருக்குது. ரெண்டு வீடியோவா இன்னும் நிறையா வீடியோக்கள் இருக்குது. அதனால் போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்படி ஒவ்வொரு கோயில்களுக்கு போகிறது, இடங்களுக்கு போகிறது. அதனால் எல்லோரும் என் வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பழனி மலை முருகர் பார்த்தாச்சு. இனி ஒவ்வொரு முருகர் கோயிலுக்கும் போகணுன்னு வச்சுருக்கோம். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.